பெரிய குப்பத்தில் மாவட்ட பார்வை இழப்போர் தடுப்பு சங்கம் சுகுனிபாய் தரம்சந்த் காரிவால் ஜெயின் மற்றும் போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் காது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பெரியகுப்பம் ரயிலடி அருகில் மாவட்ட பார்வை இழப்போர் தடுப்பு சங்கம் சுகுனிபாய் தரம்சந்த் காரிவால் ஜெயின் மற்றும் போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை இணைந்து சுகுனிபாயின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இலவச கண் காது மருத்துவ முகாம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தரம்சந்த் காரிவால் ஆசிர்வாதத்துடன் மகன் பிரசந்த் சந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஹரிகாந்த் முன்னிலை வகித்தார். இந்த முகாமில் கண் பார்வை குறைபாடு உடையவர்கள், காது கேட்காதவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண் காது பரிசோதனை செய்து கொண்டனர். போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை மருத்துவர்கள் பத்து பேர் கொண்ட குழுவினர் மருத்துவ பரிசோதனை செய்தனர். இந்த முகாமில் எண்பத்தி எட்டு பேருக்கு கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. ஒன்பது பேருக்கு காது கேட்கும் கருவி வழங்கப்பட்டது. மேலும் இங்கே கண் பரிசோதனை செய்து கொண்ட பதினாறு பேருக்கு போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய அழைத்துச் சென்றது குறிப்பிடத்தக்கது.
Audio Jungle.